தந்தை பெரியாருக்கு ஒரு பழக்கம், காசு வாங்காமல் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். சிக்கனத்தின் சிகரம் அவர். தண்ணீரை கூட அதிகமாக செலவழிக்க மாட்டார். அவரிடம் பிறந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்து யாராவது பேர் வையுங்கள் ஐயா என்று சொன்னால், இன்றைக்கு தலைவர்கள் வைப்பது போல அவரும் பெயர் வைப்பது உண்டு. ஆனால் காசு வாங்கிட்டு தான் வைப்பார். ஐம்பது ரூபாய் கொடுத்தால் நல்ல பெயராக வைக்கிறேன் பார். ஐம்பது ரூபாய் கொடு, நல்ல பெயராக வைக்கிறேன். பத்து ரூபாய் கொடு, ஏதோ ஒரு பெயர் வைக்கிறேன் என்பார். ஒருவர் அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்தார். ஐயா என் பையனுக்கு பேர் வையுங்கள்னு. நல்ல பெயரா சாதாரண பேரா கேட்டார். நல்ல பேர் வைங்க ஐயா, ஐம்பது ரூபா கொடுத்தார். ஐம்பது ரூபாய் கொடுத்த உடனே அவரு பெரியார் வைத்த பேர் என்ன தெரியுமா? காமராஜ் என்று வைத்தார். அவனுக்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. அவனு வேறொரு கட்சியை சார்ந்தவன். இப்ப காமராஜனுடைய பெயரை நான் வைத்துக் கொண்டால் என் கட்சியை சார்ந்த தலைவர்கள்லாம் என்ன நினைப்பாங்க? என்னைய ஏண்டா நீ நம்ம கட்சி பெயர் வைக்காம வேற பெயர் வைத்திருக்கிறே என்று வருத்தப்படுவார்களோ என்று அவன் பயந்துட்டான். பயந்து போய் தந்தை பெரியாரிடம் கேட்கிறான், ஐயா தயவு செய்து பேரை மாத்திருங்க ஐயா, இந்த பேர் வேண்டாம் ஐயான்னு சொன்ன உடனே ஐம்பது ரூபா கொடுத்துருக்க, நல்ல பேர் வைக்கணும், நம்ம நாட்டிலேயே நல்ல பேர் அதுதான், யாரு அதோட நல்லவங்க இருக்காங்க, வேணா நான் போறேன் திரும்ப வாங்கிக்க, பத்து ரூபாய் கொடு, வேற ஏதாவது பேர் வைக்கிறேன் என்று சொன்னாராம். அப்படி தந்தை பெரியார் மிக சிறந்த மனிதர் என்று ஏற்றுக்கொண்ட மனிதன் காமராஜ். காஞ்சி பெரியவர் இந்தியாவின் மகா புருஷன் என்று காமராஜை சொன்னார். ஆகையினால அந்த மகா புருஷன் பெயரை நல்ல பெயராக வைத்துக் கொள்வதற்கு நாம் ஏன் தயங்க வேண்டும்?